Hi வணக்கம். இலங்கையோட மத்திய வங்கியோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி இப்போ புதிதாக வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தாள்கள் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இந்த தாள்கள் வந்து நிறைய கலாச்சார சின்னங்கள் உள்ளடக்கியதாகவும் பல தகவல்களை உள்ளடக்கியதாகவும் அச்சிடப்பட்டிருக்கு.
Hits in so many ways.
இதுவரைக்கும் இலங்கையில் அச்சிடப்பட்ட நாணயத்தாள்களை விட இந்த தாள் வந்து நிறைய பொது அம்சங்களை வந்து உள்ளடக்கியிருக்கு.
No plan. Chasing
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை மத்திய வங்கியோட ஐந்தாவது ஆண்டு நினைவு தாளாக வந்து இந்த ரெண்டாயிரம் தாள் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இலங்கையோட ஏனைய நாணயத்தாள்கள் மாதிரியே இதுவும் நூறு வீதம் கொட்டனால் தயாரிக்கப்பட்டிருக்கு.
morning glaze. Sunlight hits
இதோட பிரதான நிறமாக பார்த்தீங்கன்னா நீல நிறம் வந்து காணப்படுது. அதோட
Grab my shades
சின்ன சின்ன வேறு வேறு நிறங்களாலேயும் அச்சிடப்பட்டிருக்கு.
chasing like seashells.
இந்த நாணயத்தாளோட சைஸை பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தொரு மில்லிமீட்டர் இன்ட்டு அறுபத்தேழு மில்லிமீட்டராக உருவாக்கப்பட்டிருக்கு.
A tune I can't
இந்த பணத்தாள் வந்து அச்சிடப்பட்ட திகதின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது இலங்கை மத்திய வங்கியோட எழுபத்தி ஐந்தாவது நினைவு நாளில் வந்து இது வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஐம்பது பில்லியன் புதிய ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தாள்கள் வந்து அச்சிடப்பட்டிருக்கு.
Let the breeze
இதோட சீரியல் நம்பர் பார்த்தோம்னா சிபி, அதாவது சென்ட்ரல் பேங்க்னு சொல்லி ஒவ்வொரு பணத்தாள், அதாவது ஐம்பது பில்லியன் பணத்தாள்களுக்கும் ஒரு ஒரு சீரியல் நம்பரால் அச்சிடப்பட்டிருக்கு.
Sing it till
இந்த ரெண்டாயிரம் ரூபாய் தாளை வந்து நம்ம நார்மலாக பார்க்கும்போது நீல நிறமாக காணப்படுது.
warm under my
இதே அந்த தாளை வந்து ஒரு லைட்டில் வச்சு பார்த்தோம்னா வித்தியாசமான நிறத்துலையும் அதோட சின்னங்கள் வந்து அழகாகவும் வித்தியாசமாகவும் காணப்படுது.
like a skipping stones in city
okay cash, இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுகிறதுக்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Cooking love.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I swear.